ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நம்ம இப்போ ஒரு சூப்பரான வீடு கோவூர் பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. கையில் வெறும் 5 லட்சம் இருந்தால் போதுங்க, இந்த வீடை நீங்கள் சொந்தமாக்கலாம். இந்த மாதிரி கால் மேலே கால் போட்டு அழகாக உங்கள் சொந்த வீட்டில் இருக்கணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற தகவல் தெரிய வருங்க. வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீடை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா land area 1100 square feet, built up 2200 square feet, rate 1 crore and 20 lakhs. Main ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 20 லேக்ஸுங்க. நார்த் ஃபேஸிங்கு ஒரு 20 அடி ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நான் பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க, ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் தேவையில்லை. தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த வீடை வந்து வாங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கேட்டு எவ்வளோ பிரம்மாண்டமாக அழகாக இருக்கு பாருங்க. எலிவேஷனும் நல்லா சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் பாருங்க. ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸு நல்ல ஒரு அழகான எலிவேட்டர் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. 3 ஃபேஸ் இபி ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு செமி ஃபர்னிஷ் வீடு தாங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு லாபி ஏரியா சூப்பராகவே இருக்குங்க. மேலே வந்து எல்இடி ஸ்பாட்லைட் ஃபால் சீலிங் இங்கேயும் பண்ணியிருக்காங்க. அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 16ன்ற சைஸில் இருக்குங்க. எல் டைப்ல கவுண்டர் டாப்பு, மாடலர் கிச்சன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல லேட்டஸ்ட் டிசைனில் சூப்பராக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. ஸ்பைஸ் ரேக்கு ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து ஹைட்ராலிக் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க ஹைட்ராலிக்கு. ஸோ ஸ்பைஸ் ரேக் எல்லாமே இருக்குது. மேலே லாஃப்ட் கவரேஜ் இருக்குங்க. ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் வெளியில் வைக்கணும்னு தேவையில்லை, எல்லாமே மாடலர் கிச்சனில் வந்துருங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 14க்கு ஒரு 16 சைஸில் இருக்குது. ஒரு 100 இன்ச்சு டிவி வைக்கிறவங்க டிவி யூனிட்டு, சைடில் ஷோ பீஸு, கீழே ஃபுல்லாக வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஒரு பூஜை ரூமுக்கு கபோர்டு தான் பண்ணுவாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு தனியான ஒரு பூஜை ரூமே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அழகாக இங்கே சாமியெல்லாம் வச்சுட்டு உட்காந்து நீங்கள் நிம்மதியாக பூஜை பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பூஜை ரூமு. இங்கே கீழே இருக்க ஒரு காமன் பெட்ரூம்ங்க. பெட்ரூமோட டோர் அழகாக இருக்குங்க. நிறைய பேர் பெட்ரூமை தாண்டி வெளியில் போயிட்டு ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் இருக்கும். ஆனால் இது அப்படி கிடையாது, அட்டாச்சாகவே கொடுத்துருக்காங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு 14ன்ற மாதிரி எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க இந்த பெட்ரூமு. நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம், ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே வுட்ல கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட்டு. டாய்லெட்டோட டோரு பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து அழகாக வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6க்கு 8ன்ற சைஸில் ஒரு செட் பேக்கும் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க 2 பெட்ரூமும் பார்த்துடலாம். இப்போ வந்து ஸ்டெப்ஸ் பார்க்குறோம். ஃபுல்லாகவே கிரானைட்ல இருக்குங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. நல்லா அழகாக வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க 2 பெட்ரூம் பார்த்துடலாம்.
அப்படியே மேலே வந்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோர் இது நல்ல லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. டபுள் கலர் ஷேட்ல ஒரு 13க்கு ஒரு 16 சைஸ்ல எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. அப்படியே திரும்பினீங்கன்னா இந்த சைடில் ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5க்கு 7ன்ற மாதிரி பிவிசி டோர் போட்டு நல்லா பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. வாங்க போயிட்டு நம்ம தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்ல அழகான புஷ் டோர் தான். இப்போ பாருங்க, இது பெட்ரூமா ஹாலாங்க? எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. ஒரு 13க்கு ஒரு 19 பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டகாசமாக இருக்குது. இதில் ஒரு பல்பு கூட நீங்கள் வாங்கணும்னு தேவையில்லைங்க. எல்லாமே ஃபுல்லாகவே ஃபிட் பண்ணி செமி ஃபர்னிஷ்டாக தராங்க. பார்க்கறதுக்கு அட்டகாசமாக ஒரு அரண்மனை மாதிரி இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட் இருக்குது. டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. டாய்லெட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5க்கு 7ன்ற சைஸில் டாய்லெட் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பால்கனி. பால்கனி டோரும் நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க. பால்கனியோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6க்கு 8ன்ற சைஸில் பால்கனியும் சூப்பராக இருக்குங்க. ஒரு அட்டகாசமான வீடு தாங்க பார்த்துருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க.